இந்த சிறப்புக்குரிய விழாவில் கலந்து கொண்டு வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி மாவட்டங்களில் உள்ள எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஊராட்சிகளுக்கு ஆயிரத்தி நானூற்றி ஆறு எண்ணிக்கையிலான இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் தொகுப்புகளை வழங்குகிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். மேலும் இங்கே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் நாலாயிரத்தி எட்நூறு பயனாளிகளுக்கு நூற்றி முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டான நலத்திட்டங்களை இன்ற மேடையிலே வழங்க இருக்கின்றோம். இதுவரை முப்பத்தி ஓரு மாவட்டங்களுக்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த நிகழ்ச்சி இங்கு சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விளையாட்டு பற்றின ஒரு புரிதல் மக்கள்கிட்ட அதிகரிச்சிருக்கு. அதை பார்க்கும் பொழுது ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. பெற்றோர்களோட இந்த புரிதலுக்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய செயல்பாடுகள். குறிப்பாக சர்வதேச போட்டிகள் பலவற்றை தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடத்திட்டு வர்றது இதுக்கு ஒரு முக்கிய காரணம். நாம் நாற்பத்தி நாற்பது நாற்பத்தி நாலாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியை இரண்டு வருடங்களுக்கு முன்பு சென்னையில் நடத்தி முடித்தப்போ ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த grand master chess grand chess grand master Francisco Vallejo Pons ட்விட்டரில் இணையதளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தார்னா, இதுவரை ஒன்பது செஸ் ஒலிம்பியாட்களில் நான் பங்கேற்றிருக்கிறேன், ஆனால் இது போன்ற ஒரு சிறந்த விளையாட்டு அரங்கத்தை உலகத்தில் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை, ஏற்பாடுகள்லாம் அவ்வளவு சிறப்பாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு பதிவு போட்டிருக்கிறார். இந்த செஸ் ஒலிம்பியாட் நடத்துறதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க எங்கே நடக்குதுன்னு. நாலு வருஷம் அதுக்கான முன்னேற்பாடுகள் நடக்கும். ஆமாம், நான் நம்ம சென்னையில் நாலு வருஷத்துக்கான ஏற்பாடுகளை நாலே மாசத்துல செஞ்சு முடிச்சு வெற்றிகரமாக அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியை நடத்தி நடத்தி காட்டணும். அது மட்டுமல்ல, உலக ஸ்குவாஷ் கப், சர்வதேச சர்ஃபிங் லீக், ஏடிபி டென்னிஸ் போட்டி, ஏஷியன் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி, ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம், சர்வதேச பீச் வாலிபால் போட்டிகள்னு பல போட்டிகளை தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டதுனால இன்னைக்கு விளையாட்டுத்துறை முக்கியம் முக்கியம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. விளையாட்டின் தலைநகராக இன்னைக்கு தமிழ்நாடு உருவாகிட்டு இருக்கு. விளையாட்டுத்துறையின் பொற்காலம் கழகாட்சி. விளையாட்டுத்துறையில நம்முடைய அரசு எடுக்கின்ற முயற்சிகளுக்கு பல்வேறு திசையிலிருந்து தொடர்ந்து பாராட்டுகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. சென்ற வாரம் கூட புதுடெல்லியில நடந்த FICCI India sports award two thousand twenty ஃபோரில் தமிழ்நாட்டுக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. என்ன விருதுன்னா, the best state promoting sports, அது விளையாட்டுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய சிறந்த மாநிலம் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு விருது கொடுத்துருக்காங்க. நகரங்களை கடந்து கிராமங்களுக்கும் இந்த விளையாட்டு வீரர்கள் வீராங்கனை உருவாகி சர்வதேச போட்டி களத்திற்கு செல்ல வேண்டும். அதுக்காகத்தான் இந்த முப்பத்தி மூணு ஸ்போர்ட்ஸ் கிட் உபகரணங்கள், விளையாட்டு உபகரணங்கள் வழங்கிய தொகுப்பு ஒவ்வொரு ஊராட்சிகளுக்கும் வழங்கிக்கிட்டு இருக்கோம். வேலூர் மாவட்டத்தில் ஏராளமான வீர வீராங்கனையர் உருவாகியிருக்காங்க. சமீபத்தில் நடந்த பாரிஸ் பாரா ஒலிம்பிக்கில் பாரா பேட்மிண்டன் போட்டியில் எஸ்ஹெச் சிக்ஸ் பிரிவில் நாட்டிற்காக பதக்கம் வாங்கி தந்த தங்கை நித்யஸ்ரீ சுமதி சிவன் அவர்களை தந்த மண் இந்த வேலூர் மண்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பஹ்ரைனில் நடந்த ஏசியன் யூத் பேரா போட்டியில தங்கம் மற்றும் வெள்ளி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்பானிஷ் பேரா பேட்மிண்டன் மற்றும் தாய்லாந்து பேரா பேரா பேட்மிண்டன் போட்டிகளில் தங்கம் என மொத்தம் பதினைந்து தங்கப்பதக்கங்கள், பதினோரு வெள்ளி பதக்கங்கள், இருபது வெண்க வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளார் தங்கை நித்யஸ்ரீ சுமதி சிவன். தமிழ்நாட்டிற்கே நீங்க பெருமை தேடி தந்திருக்கீங்க. உங்கள் அனை அனைவரும் சார்பாக அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை அவருடைய பெற்றோர்களுக்கும் அவருடைய கோச்சஸ்க்கும் நம்ம தெரிவித்துக் கொள்வோம். சாதிக்க எதுவுமே தடையில்லை என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தங்கை நித்யஸ்ரீ அவர்கள். நித்யஸ்ரீ மாதிரி பல சிரமங்களுடன் சர்வதேச போட்டிகளத்தில் நுழையும் பிள்ளைகளுக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னு துவங்கப்பட்டதுதான் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை. அதே போல வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தேசிய கைப்பந்து வீரர் தம்பி யாசின் இங்கே வருகை தந்திருக்கின்றார். கடந்த செப்டம்பர் மாதம் ஜோர்டான் நாட்டில் நடைபெற்ற tenth Asian men's youth handball போட்டியில சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்று நம்முடைய நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை தேடி தந்தவர் தான் சகோதரர் யாசின் அவர்கள். நித்யஸ்ரீ, யாசின் இருவருக்கும் நாம் அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு சார்பாக விளையாட்டில் சாதிப்பவர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை கொடுக்கிறோம். அது தவிர அரசு பணியில மூன்று சதவீத இட ஒதுக்கீடையும் நாம் தர இருக்கின்றோம். கலைஞர் கிட்ட வச்சு பிராக்டிஸ் பண்ணி தேசிய சர்வதேச போட்டிகள் வரைக்கும் கிராம பிள்ளைகள் நுழைய போறாங்க. அவங்கள கைதூக்கி விட ஒவ்வொரு இடத்துலையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அரசும் என்றைக்கும் துணை நிற்கும். தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற ஆட்சி யாருக்கான ஆட்சின்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க, உடனே சொல்லுவாங்க, இது மகளிருக்கான தாய்மார்களுக்கான ஒரு ஆட்சின்னு. அந்த அளவுக்கு மகளிர் நலன் காக்கும் திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் செயல்படுத்தப்பட்டிருக்கு. மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கோடிக்கணக்கில் கடன் உதவிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களை நாங்கள் சமூகத்தில் பொருளாதாரத்தில் அரசியல் பங்கெடுப்பில் வலிமைப்படுத்துவதால் தான் நீங்கள் அனைவரும் இந்த ஆட்சியின் பக்கம் என்றைக்கும் நின்றுகிட்டு இருக்கீங்க. திராவிட மாடல் அரசு உங்களை மேன்மேலும் உயர்த்துங்கிற உறுதியை இங்கே நான் தரேன். அதற்கு உதாரணமாகத்தான் இங்கே எட்டு கோடி அளவுக்கு கடன் இணைப்பும் முப்பத்தெட்டு கோடி அளவுக்கு சமுதாய முதலீட்டு நிதியும் தர இருக்கின்றோம். மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவும் வகையில தமிழக அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண வசதியை இந்த அரசு தான் ஏற்படுத்தி தந்தது. மாற்றுத்திறனாளியுடைய உற்ற தோழனாக அவர்களை தாங்குகின்ற அரணாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்காங்க. அதனால்தான் மாற்றுத்திறனாளி நலத்துறையை தன்னுடைய நேரடி கண்காணிப்பில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றி எழுபது மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர ஸ்கூட்டர் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை நாம் இங்கே வழங்க இருக்கின்றோம். உங்களுடைய கோரிக்கையின் முக்கியத்துவம் உணர்ந்து நீங்க எப்ப மனு கொடுத்தாலும் அதை அப்பவே கவனத்துடன் பார்த்து உரிய நடவடிக்கை எடுக்க சொல்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். பட்டா, வீட்டிற்கான ஆணை, கல்வி உதவித்தொகை, ஸ்போர்ட்ஸ் கிட், தொழில் தொடங்க மானியம்னு யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு இந்த ஆட்சியின் அடையாளமா உங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் பார்க்கின்றோம்.
இருக்க இடம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய உரிமை. அந்த உரிமையை நிலைநாட்டுற விதமா இங்க ரெண்டாயிரத்தி எட்நூறு பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்ட இருக்கு. அதே மாதிரி ஏழை நடுத்தர வர்க்கத்தினுடைய வீடு வேணுங்கிற கனவை நினைவாக்க கலைஞர் கனவு இல்லம் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு இந்த மேடையில இருநூறு பேருக்கு வீடு கட்டுறதற்கான அந்த கலைஞர் கனவு இல்லம் ஆணை வழங்கப்பட இருக்கின்றது. அதேபோல் மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்கிற ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வந்ததும் அவர் இட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயணம் திட்டம் தான். அதன் கீழே இன்றைக்கு இந்த மூன்றரை ஆண்டுகளை மட்டும் சுமார் ஐநூத்தி எண்பது கோடி பயணங்களை பெண்கள் கட்டணம் இல்லாமல் இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே போல புதுமை பெண் திட்டத்தின் கீழே உயர்கல்வி படிக்கின்ற சுமார் நாலு லட்சம் மாணவிகளுக்கு அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாம இல்லத்தரசிகள் காலையிலிருந்து பள்ளிகளுக்கு செல்லும் பிள்ளைகளுக்கு சமைத்து கொடுக்க சிரமப்படக்கூடாதுன்னு முதலமைச்சருடைய காலை சிற்றுண்டி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இன்னைக்கு அந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைங்க குழந்தைங்க ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க அதுல பயனடைஞ்சிட்டு வராங்க. இது எல்லாத்திற்கும் மேலாக ஒரு திட்டம், இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த திட்டத்தின் மூலமா சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இன்று வரை மாதம் மாதம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சென்றுட்டு இருக்கு. இப்படி இங்க யாருக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து நம்முடைய அரசு திட்டங்களை தந்துகிட்டு இருக்கு. இங்கே மகளிர் சுய உதவி கடன்களை பெற்றுள்ள மகளிருக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடனாக கடன் தொகையாக பார்க்கவில்லை, உங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையாக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை பார்க்கின்றார். ஆகவே அந்த தொகையை கொண்டு வாழ்க்கையில் நீங்கள் மேலும் உயருங்கன்னு கேட்டுக்கொள்கின்றேன். கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் பெற்றுள்ள அத்தனை இளைஞர்களும் நாளை இந்தியாவிலேயே சிறந்த விளையாட்டு வீரர்களாக வருவீங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருந்தது. இங்கே நம்முடைய நீர்நிலைத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இரண்டு கோரிக்கைகள் வைத்திருந்தார்கள். ஒன்று, இந்த விளையாட்டு திடலுக்கு ஒரு காம்பவுண்ட் வால் அமைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். நிச்சயமாக அதை விரைவில் செயல்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு, அதேபோல் இந்த சிந்தட்டிக் ட்ராக் கேட்டிருக்காங்க. அது நான் முதலமைச்சரோடு பேசி அதற்கு சாத்தியமா என்று முடிவு செய்துவிட்டு அதையும் விரைவில் செஞ்சு கொடுப்போம் என்ற நம்பிக்கையை கூறிக்கொண்டு, இங்கே நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.